தடைகளை உடைத்து உங்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்காக உங்களுடன் Kubera Astro TV.
ஓம் வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. மூசிக வாகன மோதகஹஸ்த சாமரகான விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. குலதெய்வ பாடல். ஓம் சோனப்பிரபாம் சோனகலாதராம் சம்வாணி பிரயஸ்தம் பஞ்சு சேஷசாவா பிராணப்பிரயஸ்தம் நவாமி பினாக பாஷே கோணப்பிரயஸ்தம் குலதெய்வம் நவாமி. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசன் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. இந்த புத்தாண்டு 1/1/2025 புத்தாண்டு தின பலன்கள். இந்த வருடம் புத்தாண்டில் 4 கிரகங்களும் பெயர்ச்சியாகின்றன. சனி பகவான், குரு பகவான், கேது பகவான், ராகு பகவான் என்ற 4 கிரகங்களும் இந்த ஆண்டு தான் பெயர்ச்சியாகி பலன்களை கொடுக்கின்றன. இந்த ஆண்டு மார்ச் மாதம் சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவான் காயத்ரி மந்திரம். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ சனி பிரசோதயாத். 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த ஆண்டு மேசராசிக்கு 12ஆம் இடத்திற்கு சனி பகவான் வருகிறார். ஏழரை சனி ஆரம்பமாகிறது. ஏழரை சனி ஆரம்பமாவதால் சனி தொழிலில் மார்ச் வரையில் இவருக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். மார்ச்சுக்கு அப்புறம் 12ஆம் இடத்துக்கு வருவதால் சனி பகவான் மூன்றாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் கொஞ்சம் தொழிலில் மந்தமாக இருக்கும், வருமானம் குறைவாக இருக்கும். அப்பொழுது வியாபாரத்தில் கொஞ்சம் லாபம் இருந்தாலும் 12இல் உட்கார்ந்துருக்கிறதுனால விரயத்தை தருவார். ரெண்டாவது, சனி பகவான் ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ வந்து கடன், வம்பு, வழக்கு, நோய் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம், உடல்நிலை பாதிப்பு வரலாம். கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும், சோம்பேறித்தனமா இருக்கக்கூடாது. ஆனால் ஆறாம் இடத்தில் வரும்போது பகைவர்களை வெல்லக்கூடிய அமைப்பும் இருக்கு. தொழிலில் வருமானம் குறைஞ்சு கடன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருப்பது நல்லது. அடுத்தது 10ஆம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால தந்தைக்கு வந்து ஏதாவது உடல்நிலை பாதிப்பு வரலாம். அப்போ தந்தைக்கு ஏதாவது, மகனுக்கு தந்தைக்கு ஏதாவது பிரச்சனை வரலாம். அப்போ வந்து அவரோட உடம்பு ஏழரை சனி நடக்கிறதுனால கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கு. வெளியூர் வெளிநாடு சென்று தொழில் செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் லாபம் கிடைக்கும். கடினமாக உழைக்க வேண்டும். உயர் அதிகாரிகள் எல்லாம் வந்து அனுசரித்து செல்ல வேண்டும். அடுத்தது இரண்டாவதாக குரு பகவான். குரு பகவான் காயத்ரி மந்திரம். ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிருணி ஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத். குரு பகவான் இந்த மே மாதம் வரைக்கும் ரிஷபத்திலிருந்து 2 கூடிய மேசத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் தனவரவு வருமானம் எல்லாம் நல்ல நிலையில இருக்கு. ஆனால் மே மாசத்துக்கு பிறகு ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ பெயர்ச்சி ஆகும்போது இவருக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. சகோதரர்களாலுமே கொஞ்சம் ஒற்றுமையின்மை இல்லாத இருக்கும். ஆனால் அஞ்சாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால குரு பகவான் திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகு, நண்பர்களால் இவருக்கு உதவி கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை இருக்கும். வருமானம் வர்றதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. வீட்டில் பிள்ளைகளால் வந்து பிள்ளைகளை கொஞ்சம் அனுசரித்து போவது வந்து நல்லது. அடுத்தது குரு பகவான் ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால தந்தையால் இவருக்கு மேன்மை கிடைக்கும். நல்லா சொத்து பத்து ஏதாவது கிடக்கு, அவருக்கு வருமானத்தில் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ தொழிலில் வந்து முன்னேற்றம் கிடைக்கும். தொழில்காரகனாகிய சனி பகவான் வீட்டில் வந்து பார்வை பார்க்குறாரு. அப்போ சனி பகவான் இப்போ மார்ச் வரைக்கும் அங்கே தான் இருப்பார். அது வரைக்கும் இவருக்கு கொஞ்சம் வருமானம் 11ல் மேசத்தில் இருக்கிற மேச ராசிக்கு வந்து 11ஆம் இடமா இருக்கிறதுனால கொஞ்சம் வருமானத்தை கொடுப்பாரு, குரு பார்வை இருக்கிறதுனால. அப்புறம் சனி வந்து 11ஆம் இடத்துக்கு 2ஆம் இடமா இருக்கிறதுனால கொஞ்சம் வருமானம் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். என்ன ஏழரை சனி நடக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. குரு பார்க்கறதுனால நல்ல 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால நல்ல லாபம் கிடைக்கும். என்ன நிறையா சம்பாரிச்சாலுமே சுப விரயம் ஆகும். அதாவது வீடு இடங்கடை இருந்ததுன்னா வீடு கட்டலாம். அப்படி இல்லைன்னா வாங்கி வீடு கட்டுறதுன்னா கொஞ்சம் சிரமம், ஏதாவது தடங்கள் ஏற்படும். அடுத்தது ராகு பகவான். ராகு பகவான் காயத்ரி மந்திரம். ஓம் நாகத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரசோதயாத். ராகு பகவான் வந்து மேசராசிக்கு 12ஆம் இடத்துல இவ்வளவு நாளாக இருந்து கஷ்டத்தை தான் கொடுத்துட்டு வந்தார். வருமானம் அதிகமாக இல்லை. ஆனால் இப்போது ராகு பகவான் வந்து 11ஆம் இடத்துக்கு போகிறதுனால லாபத்தை தருவார். புத்தாண்டு பிறகு மே மாதத்துக்கு அப்புறம் வருமானங்கள் அதிகமாக வரும், நல்ல லாபம் வரும். இதே ராகு பகவான் வந்து 3, 6, 11ஆம் இடத்துல இருந்தால் ராகு நல்லதைத்தான் செய்வார், கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். அப்புறம் இது கேது பகவான் இதிலிருந்து மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வர்றதுனால 11ஆம் இடம் இருக்கிறதுனால இவருக்கு நல்ல லாபம் வருமானம் கிடைக்கும். அதே மாதிரி கேது பகவான். கேது பகவான் காயத்ரி மந்திரம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரசோதயாத். ஒன்று இது கேது பகவான் 11/1/2025 வரைக்கும் கன்னியில் இருக்கிறாரு. மே மாசத்திற்கு பிறகு கன்னியிலிருந்து சிம்மராசிக்கு பயிற்சியாக. அப்போது வந்து மேசராசிக்கு 5ஆம் இடமா இருக்கிறதுனால புத்திரர்களால் நன்மை கிடைக்கும். ஆன்மீக பயணமெல்லாம் செய்வாங்க. 5ல் உட்காந்துருந்து பூர்வீகத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வரலாம். அதனால் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் சிறப்பாக இருக்கும். பொதுவாக பலன் நம்ம இப்போதைக்கு வந்து நம்ம மேச ராசிக்காரர்களுக்கு வந்து கெடுபலன் பாதிப்பு கொஞ்சம் குறையறக்கும், கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் ஏழரை சனி நடக்கிறதுனால உடல்நிலை பாதிப்பு எல்லாம் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு வந்து சனிக்கிழமை தோறும் அசைவ உணவை தவிர்த்துக்கணும். அப்புறம் காக்காய்க்கு சாப்பாடு வைக்கணும். சனி பகவானை வழிபாடு செய்வதால் கெடுபலன்கள் குறையும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாத்தி தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தால் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி செவ்வாய் வெள்ளி துர்க்கை அம்மனுக்கு வழிபாடு செய்யலாம். வழிபாடு செய்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த பலன்கள் வந்து பொது பலன்கள் தான். அவரவர் ஜாதகத்தில் கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கிறதோ அதை பொறுத்து பலன்கள் மாறும். ஆனால் ஏழரை சனி வந்து கொஞ்சம் பாதிப்பை கொடுக்க தான் செய்யும். மற்றபடி ராகு கேதுகள் குரு பகவான் அவங்க ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருந்தால் நல்ல பலன்களை கொடுப்பாரு. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த எஸ்டிகே சுபம் ஆய்வுக்குழு அட்மின் அவர்களுக்கும் அந்த குழுவில் உள்ள ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பலன் பொதுவான பலன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
தடைகளை உடைத்து உங்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்காக உங்களுடன் Kubera Astro TV.